அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய சார ஜோதிடர்கள் சங்கத்தின் இருநூத்தி பதிமூணாவது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம் வருகின்ற பனிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சென்னை குன்றத்தூரில் நடைபெற உள்ளது. இதற்கான நுழைவு கட்டணம் நூற்றி ஐம்பது ரூபாய். இதில் கலந்து கொள்வதற்கு இச்சங்கத்தில் உறுப்பினரில் உறுப்பினர்கள் இல்லாத நபர்களும் கலந்து கொள்ளலாம். குறிப்பாக ஜோதிட ஆர்வலர்கள், வாசகர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். அதாவது அகில இந்திய சார ஜோதிட சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை மாதாந்திர இந்த பயிற்சி மையத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் கடந்த இருபத்தஞ்சி வருடமா வருடங்களாக படிச்சிருக்காங்க. அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காக மாதா மாதம் இரண்டாவது சனிக்கிழமை அவர்களுக்கு ஒரு ரிவ்யூ கொடுக்கணுங்கிறதுக்காக, அதாவது தன்னுடைய நம்ம பயிற்சி மையத்தில் படித்த அனைவரும் உயர்கணித கேபி சார ஜோதிட பயிற்சி பயின்ற அனைவரும் குறைந்த கட்டணத்தில் மாதத்துக்கு ஒரு நாள் மீட் பண்ண வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை கடந்த இருபத்தஞ்சி வருடமாக, குறிப்பாக இருபது வருடமாக தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். இது வந்து இருநூத்தி பதிமூணாவது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்துக்கு முதல்ல இந்த சங்கத்தில் உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொள்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. ஏன்னா முதல்ல இருந்த இந்த பயிற்சி மையத்தில் வந்து இடம் கம்மி, ஒரு ஐம்பது பேர் தான் உட்கார முடியும். இப்போ இருக்கிற கடந்த ஒரு மூ நாலு வருஷமாக நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து புதிய கட்டடம் கட்டிடதால கிட்டத்தட்ட நூறு பேர் உட்கார்றது இடம் இருக்கு இடம் இருக்குங்கிறதால இந்த சங்கத்தில் உறுப்பினர் இல்லாத நபர்களும் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத புதுசாக நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை தாங்கக்கூடியவர் இந்த சங்கத்தின் தலைவர் ஜோதிட கலாநிதி டாக்டர் ராஜு ஐயா அவர்கள் இந்த கருத்தரங்கத்துக்கு தலைமை தாங்குகிறார். அவர் வந்து அகில இந்திய சார ஜோதிடத்தின் சங்கத்தின் தலைவர். கடந்த முப்பது வருடத்திற்கு மேலாக ஜோதிட துறையில் அனுபவம் உள்ள நபர். அன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய தலைப்பு வந்து உயர்கணித கேபி சார ஜோதிட முறையில் ஜாதகத்தில் வெளிநாட்டு யோகம் எப்படி, ஒரு ஒரு ஜாதகருக்கு வெளிநாட்டில் யோகம் எப்படி இருக்குது, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிற யோகம் இருக்கா இல்லையா, வெளிநாட்டில் போய் லாஸ் பண்ணிடுறாங்களா, வெளிநாட்டு யோகம் என்பது எப்படி அப்படிங்கிறத டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுறோம். மேலும் பொதுவான கேள்விகள், அதாவது இந்த டாபிக் மட்டும் இல்லாமல் வேறு சில பொதுவான கேள்விகள் கேள்விகளுக்கும் இச்சங்கத்தின் நிறுவனர் அடியேன் தான் ஏ தேவராஜ் ஆகிய நான் சில விளக்கங்களை நான் தருவேன். நான் பொதுவான கேள்விகள், அதாவது வெளிநாட்டு யோகம் மட்டும் இல்லாமல் பொதுவான கேள்விகள் இருக்குது. மேலும் விவரங்களுக்கு nine three eight two double three nine ஜீரோங்கிற number call பண்ணுங்கள். லொக்கேஷன் மேப் அனுப்பிச்சி வைக்கிறேன். வரவங்க வரலாம். நன்றி, வணக்கம்.